அன்பான வேண்டுகோள் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய நிகழ்வு ஒரு பெரிய வாய்ப்பு ஏன்னா அரசியல்ல வாக்கு மூலமாகத்தான் மாற்றம் வரும் என்பது தெரிந்திருந்தாலும் அந்த வாக்கு செலுத்துவதற்கு முன்பு எதற்காக வாக்கு செலுத்துகின்றோம் என்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புது ஆட்சி இங்கே வரும் இந்த கல்வி கொள்கை என்பது உங்களுடைய அடிப்படை விஷயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அது தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் அமையும் பொழுது அது நடக்கும் அதற்கு நீங்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தில் எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் பங்கேற்கணும் நீங்கள் கையெழுத்து போடணும் குறை நிறைகள் இருக்கும் பொழுது நம்முடைய தொண்டர்கள் வீட்டுக்கு வரும்போது சொல்லணும் நம்முடைய வெப்சைட்ல நீங்கள் டிஜிட்டல் சிக்னேச்சர் போடும் பொழுது உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் கருத்துக்கள் எதிரந்தாலும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் இது கையெழுத்து இயக்கத்தை பற்றி உங்களுக்கு பத்திரிகை பத்திரிக்கை பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கிறது அந்த கேள்விகள் எல்லாம் கேளுங்கன்னே பதில் சொல்றோம் நன்றி வணக்கம் கூட்டத்திற்கு இருக்கு சில கட்சிகளுக்கு தெளிவு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அந்த கூட்டத்துக்கு போறாங்க முதலமைச்சர் தெளிவு கேட்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியினுடைய யாரை பங்கேற்றாங்களோ அவங்க கேட்டிருக்கிறாங்க அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு பத்தி யாருமே பேசல எதற்காக இந்த கூட்டம் என்ன என்ன ரீதியான கூட்டத்தை நடத்துறீங்க இன்னைக்கு அந்த முதலமைச்சர் அவருடைய உரையை பார்க்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் இரண்டு கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்கள் அது மாற்றப்படாமல் அப்படியே ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல தமிழகம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை இழக்க வேண்டி இருக்கும் வேண்டிய முதலமைச்சருடைய முதல் கருத்து ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையில புதிய பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை நிர்ணயம் செஞ்சாங்கன்னா அது எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மாறும் பொழுது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்பது எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மாறும் பொழுது தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய புதிய இருபத்தி இரண்டு உறுப்பினர்களுக்கு பதிலாக நமக்கு பத்து தான் கிடைப்பாங்க அதில் பன்னெண்டு இழந்து விடுவோம் அப்படிங்கிறது முதலமைச்சருடைய கருத்து மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக நன்றாக தெரியும் அதே கூட்டத்தில் காங்கிரசினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தை அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு மக்கள் தொகை அடிப்படையில் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை நிலைப்பாடு அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவே எதிர்த்திருக்கிறார் மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை நாம் கொண்டு என்பதை தெளிவாக காரணம் போன்ற மாநிலங்கள் தமிழ்நாடு உட்பட நம்முடைய கர்நாடகா நாம் எல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம் எங்களுக்கு இன்னும் புரியவில்லை எங்களுடைய தலைவர்கள் எல்லோருக்குமே எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியல மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக நாம் சொல்லவில்லை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லும் பொழுது ஒரு கமிட்டி போட்டு மக்கள் முன்னிலையில பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சராக இருக்கட்டும் விகிதாச்சார அடிப்படை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம் பொறுத்தவரை ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் இன்னைக்கு வந்து ஐநூத்தி நாற்பத்தி இருக்கு அது எல்லோரும் தெரிஞ்சது சில தலைவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறார் தெள்ளத் தெளிவாக அமித்ஷா ஜி அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சாரம் என்பது இன்னைக்கு ஒரு மாநிலத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்களோ நாளைக்கு ஏறும் பொழுது அதே விகிதாச்சாரம் அதே ரேஷியோ இருக்கும் என்பதும் தமிழகத்திற்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு தொடர்ந்து மெயின்டைன் ஆகும் ஒருவேளை எம்பிக்கள் அதிகரிக்கக்கூடிய பட்சத்தில் தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று எனக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல எவ்வளவு இருக்கும் என்பது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாளைக்கு அதே விருதாச்சாரம் இருக்கும் ஸோ அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலமும் மேலே போறது இல்லை எந்த ஒரு மாநிலமும் கீழே போறது இதை தள்ள தெரிவாக சொல்லியிருக்கிறார் அதையும் முதலமைச்சர் அவர்கள் கேட்காம எனக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன என்பது எங்களுக்கு புரியல அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் ஒருப்படி மேலே போய் நாங்கள் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசுகளையும் இணைத்து கட்சிகளை இணைத்து அதற்கு ஒரு போராட்டக் குழு, வழிகாட்டு குழு ஒன்றை உருவாக்கி இந்திய அரசு கிட்ட எடுத்து போறேன்னு சொல்றாங்க. முதல்ல இந்தி கூட்டையில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவருக்கு ஏனைக்கெல்லாம் அவுட்கோயிங் கால் ஃப்ரீயாத். அவுட்கோயிங் கால் ஃப்ரீடம். ராகுல் காந்தி அவருக்கு காலையில் ஒரு ஃபோன் போட்டندாருன்னா இந்த கூட்டத்திற்கே தேவை இருக்காது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் தொகை அடிப்படை அடிப்படைன்னு சொல்றாங்க. அதனால இவர் இந்தி கூட்டையில் இருந்து கொண்டு ராகுல் காந்தி அவருடைய கருத்தை ஏத்துக்கறாராங்கிறது முதல்கே மக்களுக்கு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தெள்ளத் தெளிவாக சொல்லி கொண்டிருக்கின்றோம். இது புரோரேட்டா பேசிஸ்ல இருக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை என்று சொல்லிய பிறகு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவதற்கான அவசியம் என்ன என்பது எங்களுடைய அதே நேரத்தில் எங்கிருந்து வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு குறைக்க போறாங்க முப்பத்தி ஒன்பதுல எட்டு குறைக்க போறாங்க புதிதாக வரக்கூடிய இருபத்தி இரண்டுல பன்னெண்டு குறைக்க போறாங்க யார் முதலமைச்சருக்கு அந்த தகவல் சொன்னாங்கன்னு சொல்லி கூட எங்களுடைய தலைவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பாங்க முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு சூசகமா அறிக்கை எழுதுறாருன்னா இரண்டாயிரத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஐயா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் தள்ளியே போட்டார் அது எப்படி போடுறாருன்னா முன்னாள் பிரதமர் ஒருவர் தள்ளி போட்டாரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம் இரண்டாயிரத்தி ஒன்றுல இருக்க வேண்டும் அட்டல் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இன்னைக்கு வேண்டாம் இதை இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைப்போம் என்று இந்திய மக்களுக்கு தமிழக நம்ம அன்பு சொந்தங்களுக்கு அன்னைக்கு ஆதரவாக இருந்தது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டாயிரத்தி அன்னைக்கு நம்முடைய ஆட்சி செய்யல இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி போட்டோம் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி முடிவுக்கு வருது அப்படி இருக்கும் பொழுது அந்த அறிக்கையில அடல் பிகாரி வாஜ்பாயுடைய பேரை சொன்னா குறைஞ்சிருவாராம் இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுல அறிக்கையில ஏன் அட்டல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்துல செஞ்சாக சொல்ல மாட்டாரு அந்த அளவுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி முதலமைச்சர் அவர்கள் இருக்கா முதல் கேள்வி இரண்டாவது எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு தெரியும் நாம் பேசுவது முப்பது ஆண்டுகளுக்கு இவங்க தள்ளி போன்றார் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக பிரச்சனை இல்லைங்கன்னா அந்த எம்பிக்கள் கீழயே போக மாட்டாங்க வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய எம்பிக்கள் முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க இன்னைக்கு நாம் சொல்வது புதிய எண்ணிக்கை வந்தாலும் அதே விகிதாச்சார அடிப்படையில தமிழகத்திற்கு அதிக எம்பிக்கள் கிடைக்கப்ப கிடைக்க கிடைப்பாங்கன்னு சொன்ன பிறகு என்ன பிரச்சனை ஆனால் சம்பந்தமே இல்லாம முப்பது ஆண்டுகள் தள்ளி போடணும் இது செய்ய வேண்டாம் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நினைத்து போராட்ட குழுவை உருவாக்கும் இது முதலமைச்சர் பேச வேண்டிய பேச்சா நேற்று பொன்னாரையா பத்திரிகையாளர் சந்திப்பு சொன்னார் கிட்டத்தட்ட முதலமைச்சர் கிளர்ச்சி தான் ஏற்படுத்துறாரு இந்த ரெவல்யூஷனரி மாதிரி எதுவும் பண்ணல இந்த நக்சலைட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க மத்திய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வோம் அந்த அளவுக்கு தான் முதலமைச்சருடைய கடிதம் இருக்கு ஆனால் பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இன்று நடத்தி இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் என்பது நிச்சயமாக முகம் சொல்லிக்க வைக்கிறது எத்தனையோ பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றம் பேசல தமிழகத்தில் டாஸ்மார்க் சாராயம் அதை பத்தி பேசல அடிப்படை லஞ்ச லாவண்யம் அதிகமாக இருக்கு அதை பத்தி பேசல இத்தனை விஷயத்தை பேசாம சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பேசுவதற்கான காரணம் அதுவும் நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வியாக இருக்குது அனைத்துக் கட்சி கூட்டத்துக்கு ஒரு முகாந்திரம் இருக்கணும் நாளைக்கு முதலமைச்சர் சொல்றாரு அனைத்து கட்சி கூட்டத்தை நான் கூட்ட போறேன் டிசம்பர்ல ஒரு காக்காவுக்கு வந்து தமிழ்நாடு அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி எனக்கு டெல்லியில தகவல் சொன்னாங்க அந்த காக்கா தமிழ்நாடு தூக்கிட்டு போகாம இருக்கிறதுக்கு நான் ஒரு கூட்டம் நடத்துற வாங்கன்னு சொன்னா போவீங்களா அந்த மாதிரி தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அனைத்து கட்சி கூட்டம் எஸ் ஜிஎஸ்டி அனைத்து கட்சி கூட்டம் நீட் அனைத்து கட்சி கூட்டம் எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றத்துல எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம் ஏன்னா அது நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டம் அல்லது வரப்போதுன்னு தெரியும் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தலைமையில் நம்ம குழு போட்டுட்டோம் அப்ப தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை ஆட்சியில் இருக்கும் நம்ம கடமை எந்த முகாந்தரமும் இல்லாம எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் இது மக்களிடம் ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் முதலமைச்சர் அதை கூட்டியிருக்கிறாங்க நாங்க புறக்கணிப்பதற்கு முன்பு கேள்விகள் கேட்டோம் ஐயா தமிழ்நாட்டுக்கு எட்டு எம்பி குறையும் சொல்றீங்களே எப்படி யார் சொன்னாங்க சொல்லுங்க நாங்க வர்றோம் அல்ல தமிழ்நாட்டுக்கு இருபத்தி இரண்டு எம்பிக்கள் வர வேண்டிய இடத்துல பன்னெண்டு பேர் கூட வர மாட்டாங்க பத்து பேர் தான் வருவாங்கன்னு சொன்னீங்க யார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க அதற்கும் பதில் இல்லை முதலமைச்சர் அவர்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லல மத்திய அரசு சொல்லல பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சொல்லல பார்லிமெண்ட்ல கடைசியா நகர்ந்த கூட்டத்தொடர்ல நாங்க இருந்து பேசுறோம் அதன் பிறகு அமித்ஷா அவர்கள் ப்ரோரேட்டா விகிதாச்சார அடிப்படையில் சொன்ன பிறகும் பயத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து கட்சி கூட்டம் எந்த முகாந்திரம் இல்லாமல் நடத்தும் பொழுது எப்படி அந்த கூட்டத்திற்கு நாங்கள் பங்கேற்று அந்த கூட்டத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுங்க நாளைக்கு மத்திய அரசு ஒரு அறிக்கை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய போறோம் நாங்க வர அனைத்து கட்சி கூட்டங்கள் எனது கொள்கை முடியும் கிளாரிபிகேஷன் நாங்க கொடுக்குறோம் முதலமைச்சர் கூட்டுட்டோம் உங்களுடைய பையன் ஐயம் எல்லாம் சொல்லுங்க நாங்கள் கிளாரிஃபை பண்றோம் யாருமே சொல்லாம நீங்களா ஒரு கூட்டத்தை கூட்டும் பொழுது அந்த கூட்டத்திற்கு எப்படி நாங்க அங்கீகாரம் கொடுக்கறதுங்கண்ணா

தமிழ்நாட்டினுடைய ஏடிஜி லான் ஆர்டர் அவர் ஒரு பத்திரம் எழுதுகிறார் கடிதம் எழுதுறார் ஒரு மாதத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமா இருக்கு அதனால வீட்டுல பணி செய்யக்கூடிய பெண் ஆர்டர்ல எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க ஏடிஜி லான் அண்ட் ஆர்டரை அக்னாலேஜ் பண்றாரு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமா இருக்கும் பொழுது இவர்களாக ஒரு இதை இன்வென்ட் பண்ணலாங்களா சாமானிய மனிதர்கள் பேசும் குரல் பெண்களுக்கு எதிராக குற்றம் அதிகமாக இருக்கு குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகமாக இருக்கு இதை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் இவங்க என்னதான் முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்பி புது புது கூட்டங்கள் போட்டாலும் கூட மக்கள் மன்றத்துல இதை தொடர்ந்து முன்வைத்து நாங்கள் வாதம் செய்வோம் எங்களுக்கு தெரியாதுங்கண்ணா இரண்டு கட்சிகள் என்ன பேசினாங்க இரண்டு கட்சிகள் என்ன முடிவு செஞ்சாங்க இரண்டு கட்சிகளுக்குள்ள என்ன ஒப்பந்தம் போட்டாங்க அதற்குள் பாரதிய ஜனதா கட்சி நாங்க போக விரும்பல அது எங்களுடைய ராஜ்யசபா சீட் இல்ல நாங்க கொடுக்க போறது இல்லை அந்த கட்சிகள் அவங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கணும் நாங்கள் வெளியிருந்து அதை பார்க்கிட்டையும் நேர்படையாக இருக்கக்கூடிய கட்சி எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வலிமையான ஒரு கூட்டணி நீங்க பார்த்தீங்க அவர்கள் என்னோட நிகழ்வில் பங்கேற்கிறாங்க பொள்ளாச்சி பகுதியில் நேற்று அவங்க அறிவிச்சாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்கள் பயனும் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக இருந்தாலும் நாளைக்கு நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போறோம் எங்க கருத்தை நாங்கள் வைக்க போறோம் எங்களை பொறுத்தவரை அதிமுக இன்னைக்கு எதிர்கட்சியா அறுக்கிறாங்க அதை வந்து எதிர் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க ஓட்டுக்களை சிந்தாம செதறாம அப்படின்னு ஒரு கருத்தை வைச்சிருக்கிறாங்க எதிர்கட்சி தலைவராக அவருடைய வாதம் சிந்தாம செதலாமல் ஓட்டுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தேர்தல் எப்போவோ இருக்குதுங்கன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு கட்சி அடிப்படை வேலை பார்த்து கொண்டிருக்கின்றோம் அதிலே வேகம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் கையெழுத்து இயக்கம் எல்லாமே நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவாங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும் இதில் எப்படிப்பட்ட தலைவர்கள் இருப்பாங்க எந்தெந்த கட்சிகள் அங்கம் வகிப்போம் அதற்கான நேரம் வரும்பொழுது இதை பற்றி நம்ம பேசுவாங்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதி அவர்கள் புதிய சட்டசபை ஒன்று கட்டினா

எந்த நேரத்தில் எந்த நம்பர் சொல்லும் பொழுது அதற்கான கிளாரிபிகேஷன் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை நான் கொடுக்கணும் So with, re with respect to both delimitation and the free language policy issue, Kamal Hassan says this is an attempt by the Union BJP government to make it in India. The great Kamal Hassan who is a fantastic actor, is trying to get this Rajya Sapasit confirmed today. தன்னுடைய ராஜ்யசபா சீட்டை உறுதிப்படுத்திட்டாரு அவர்களுக்கு தன்னுடைய மனமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார் சகோதரர் விஜய் அவங்க என்ன சொல்லி எல்லாமே பொம்மைகள் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க எதுக்காக எப்படின்னு யாராவது சகோதரர் விஜய் அவர்களுக்கு போய் எம்பின்னா என்னன்னு சொல்லிட்டு வர சொல்லி நான் கூட கேட்டுக்கிறேன் எம்பியினுடைய அடிப்படை வேலைகள் எம்பியினுடைய அடிப்படை வேலை பாராளுமன்றம் செல்வது மட்டுமல்ல அவருடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க பொம்மைகளை போல் எம்பிக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி நாற்காலியில் எம்எல்ஏக்கள் அமர்ந்திருக்கிறாங்க எதுக்கு அதிகப்படுத்தணும் ஐநூத்தி நாற்பத்தி மூணே போதும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் யாராவது சகோதரர் விஜய் அவருக்கு போய் சொல்லணும் எட்டரை கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய யூகேல அறுநூத்தி ஐம்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல இன்னைக்கு இவங்க பேசுறாங்க அமெரிக்காவ பத்தி இன்னைக்கு ஒருத்தர் தலைவர் சொன்னாங்க அமெரிக்கா ஒரு விசித்திரமான ஒரு ஜனநாயகம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி முடிவு பண்ணிட்டாங்க எல்லா மாநிலத்துக்கும் இரண்டு மாநிலமா இருந்தால் இரண்டு செனேட்டர் சின்ன மாநிலமா இருந்தால் இரண்டு செனட்டர் இன்னைக்கு ஒருத்தர் கேக்குறாரு எல்லாத்துக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு டூ ரெண்டு எழுபத்தாறு எம்பி மட்டும் வச்சுக்கிறாரு இந்த மாதிரி விசித்திரமான ஐடியா எல்லாம் சொல்றாங்க அமெரிக்கால மட்டும் மாநிலத்துக்கு ரெண்டு அவங்களுக்கு மட்டும் மொத்தம் நூறு இருக்கிறாங்க ஐம்பது நூறு நமக்கு மட்டும் எதுக்காக இப்படி பண்றீங்க இந்த மாதிரி நிறைய விசித்திரமான அறிக்கைகள் நினைக்கிற நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை ஒருவேளை எம்பிக்கள் அதிகமாகும் பொழுது விகிதாச்சார அடிப்படையில துடுக்குறன் நாம சொல்றோம் மக்கள் தொகை அடிப்படையிலே ராகுல் காந்தி சொல்றாரு அதைத்தான் முதலமைச்சர் விவாதித்திற்கு வேணும் பிஜேபி சொல்றது கரெக்ட்டா காங்கிரஸ் சொல்றது கரெக்டா விவாதிச்சிருக்கோன்னே தவிர இல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் அவரும் பேசிருக்க கூடாது பாலத்தேக்கா வந்து நீ கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க அக்கா நேற்று எல்லாருமே நம்முடைய கோர்க்க இருந்தாங்க அக்கா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க தொகுதி வேலை இருக்கு அதே போல நயினாரண் அவர்களுக்கு வேலை இருக்கு காலையில எல்லாம் மீட்டிங் இருக்காங்கன்னா சோ நயினாரண் அவர்கள் நாளைக்கு அவருடைய பகுதியில திருநெல்வேலி பகுதியில் இந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டு போவாங்க எல்லா தலைவர்களும் ஒரு ஒரு பகுதியில் எடுத்துட்டு போவாங்க சோ yesterday you had said that Home Minister Amit Shah is coming back again and a lot of changes are going to come. What kind of changes? No, no, no. The question be? was, every time Home Minister comes, is there a change? Home Minister Sir is coming on 6th of பின்னர் பிரபல பிரியா புரோகித்